நம்ப முடியாத உண்மை. Thiruchendur Murugan பல நாட்கள் படுத்துறங்கிய பக்தன் வீட்டு திண்ணை. வணக்கம் நேர்களே. தலைப்பு நம்ப முடியாததாக இருக்கிறதா? நிச்சயம் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். காரணம், ஆதாரத்தோடு இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம், பக்தி பரவசம் அடையலாம். அருணகிரிநாதர், குமரகுருபரர், வென்றிமாலை ஐயர், பகழிக்கூத்தர், வடமலையப்ப பிள்ளையன், கட்டபொம்மன் பரம்பரை, மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள் என எண்ணற்ற அடியார்களிடம் திருவிளையாடல் புரிந்தது என திருச்செந்தில்நாதனின் பெருமைகளில் நம்ப முடியாத மற்றொரு அதிசயமும் உள்ளது. வயது முதிர்ந்த தம் அடியாருக்காக முருகப்பெருமான் தம் பள்ளியறை பூஜை முடிந்த பின்பு நாள்தோறும் அடியாருக்காக காட்சி தந்த பின் அவர் வீட்டு திண்ணையிலேயே படுத்து உறங்கி மறுநாள் பள்ளி எழுச்சிக்கு மீண்டும் திருச்செந்தூர் சென்ற இடத்தையும் செந்தில்நாதன் படுத்துறங்கிய திண்ணையையும் தரிசிக்க இந்த பதிவை இறுதி வரை பாருங்கள். இது கதையல்ல, கற்பனையும் அல்ல, சத்தியமான உண்மை வரலாறு. அந்த அடியாரின் பெயர் குலசை ஞானியார். இவர் குறுநில மன்னரான செந்தில்காத்த மூப்பனார் அரசில் முதலமைச்சராக பணிபுரிந்தவர். திருச்செந்தூர் முருகனின் பள்ளியறை பூஜையை நாள்தோறும் தரிசித்தவர். மாபெரும் மந்திர சக்திகளை கூட முருகன் சக்தியால் வெற்றி கொண்டவர். இவர் வாழ்ந்த ஊர் திருச்செந்தூருக்கு தெற்கே சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழமையான kulasekarapattinam என்ற ஊராகும். பாண்டியர் காலத்தில் இவ்வூர் சிறந்த துறைமுகப்பட்டினமாக விளங்கியது. மன்னராட்சியின் கோடை காலத்தில் இதமான தட்பவெப்பநிலை நிலவும் இடமாக இது இருந்தது. இதனால் மன்னன் குலசேகர பாண்டியன் இவ்வூரில் தங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தான். பாண்டிய மன்னனின் ஆட்சி நிலைகுலைந்த பின்பு குறுநில மன்னர்களின் ஆட்சி தலை தூக்கியது. அந்த வகையில் இவ்வூரை செந்தில் காத்த மூப்பனார் என்ற குடும்பத்தார் ஆண்டு வந்தனர். திருச்செந்தூர், சாத்தான்குளம், திசையன்விளை முதலிய பகுதிகளிலெல்லாம் இவரது ஆளுகையிற்கு உட்பட்டதாக விளங்கியது. இவரின் குலதெய்வமாக விளங்கியவர் திருச்செந்தூர் ஆண்டவர் ஆவார். குறுநில மன்னரான செந்தில்காத்த மூப்பனாரின் ஆட்சியில் முதலமைச்சராக பணிபுரிந்தவர் ஞானியார் ஆவார். இவரின் இயற்பெயர் முத்தணைந்த பெருமாள் பிள்ளை என்பதாகும். இவர் கல்வி கேள்விகளில் தலை சிறந்து விளங்கினார். இவர் நாள்தோறும் செந்தில் ஆண்டவன் ஆலயம் சென்று அங்கு நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு அதன் பின்பு சற்று நேரம் கடற்கரையில் உலாவி ஊர் திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவரது முழு பெயரை யாருமே சொல்வதில்லை. அந்த அளவிற்கு இவர் மீது மதிப்பும் மரியாதையும் அப்பகுதி மக்கள் வைத்திருந்தனர். அன்றைய கேரளத்தின் பூதப்பாண்டி பகுதி 9 வீட்டு பிள்ளைமார்களின் ஆளுகையில் இருந்து வந்தது. இப்பகுதியில் மலையாள மந்திரவாதிகள் அதிகம் பேர் வாழ்ந்து வந்தனர். தங்களது மந்திர சக்தியின் மூலம் எந்த பொருளையும் கொண்டு வருவது, எவ்வளவு தொலைவில் யார் இருந்தாலும் இருக்கும் இடத்திற்கே தாம் சக்தியால் அவரை தங்களிடம் கொண்டு வருவது என பல்வேறு மாயாஜால வித்தைகளை செய்து வந்தனர். இவர்களில் பொல்லாப்பிள்ளை ஆசான் என்பவரும் இருந்து வந்தார். இவர் மாய மந்திர சக்திகளில் மிகவும் புகழ்பெற்றவராக விளங்கினார்.
இவரை சோதிக்க விரும்பிய அப்பகுதி வாழ் மன்னன் இலங்கை கண்டி மன்னனின் அரசகுமாரியை இங்கு கொண்டு வர முடியுமா என்று கேட்க, அப்பொழுது பொல்லாப்பிள்ளை ஆசான் தம் மாய சக்தியை ஏவினார். அதன்படியே அந்த அரசிலங்குமரியை கட்டிலோடு சில பூதங்கள் தூக்கி கொண்டு பறந்து வந்தன. அன்று முழு நிலவு நாளான பௌர்ணமி. திருச்செந்தூர் ஆண்டவனின் பள்ளியறை பூஜையை கண்டு வணங்கி ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார் ஞானியார். அன்று ஞானியாரின் திருக்கண்களில் அரசிலங்குமரியை கடத்திச் செல்லும் காட்சி தென்பட்டது. தமது ஞான சக்தியால் முருகன் அருள் கொண்டு அதனை கீழே இறக்கினார். கட்டிலில் அரசிலங்குமரி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். பூதங்களும் அவரிடம் பணிவோடு நின்று கொண்டிருந்தன. நிலைமையை இறையருளால் உணர்ந்த ஞானியார் பூதங்களை தமது ஞான சக்தியால் மிரட்டினார். மிரண்டு நின்ற அப்பூதங்களிடம் கடத்தி வந்த அரசிலங்குமரியை அவளுடைய இடத்திலேயே சேர்த்து விடுங்கள் என கட்டளையிட்டார். பூதங்களும் அதன்படியே செய்து முடித்தன. இந்த சம்பவத்தை தன் மந்திர சக்தியால் அறிந்து கொண்ட பொல்லாப்பிள்ளை ஆசான் ஞானியார் மீது மிகுந்த கோபம் கொண்டான். தனது பூதங்களை குலசை ஞானியாரின் மீது ஏவினான். அதனால் அவனுக்கு எந்த பலனும் ஏற்படவில்லை. இந்நிலையில் கடைசி முயற்சியாக சக்தி முழுவதையும் ஒன்று திரட்டி வைரவரை அனுப்பி வைத்தான். வைரவர் ஞானியார் வீட்டுக்கு வந்ததும் அவரது வீட்டில் திருவருள் நிறைந்திருப்பதையும் ஞானியார் முருகனாகவே தோற்றம் அளிப்பதையும் கண்டு வியந்தார். இதனால் ஞானியாரிடம் தம் நிலைமையை வைரவர் கூறினார். ஞானியார் இறையருளால் வைரவமூர்த்தியை தம் வீட்டில் உள்ள ஒரு பீடத்தில் அமர்த்தினார். வைரவர் திரும்பி வராததைக் கண்ட மந்திரவாதி பொல்லாப்பிள்ளை ஆசான் மனக்கலக்கமடைந்தான். அவனுக்கு இனம் புரியாத பயம் ஏற்பட்டது. அந்த மந்திரவாதி அப்பகுதி மன்னனையும் தன்னுடன் அழைத்து வந்து ஞானியாரின் பாத கமலங்களில் வீழ்ந்து வணங்கினான். என்றாலும் சற்றும் கோபம் கொள்ளாமல் அவர்களை ஞானியார் உபசரித்தார். அதன் பின்பு ஞானியார் தவ வலிமையாலும் திருவருளாலும் அந்த மந்திரவாதியின் மனைவி மக்களை தம் வீட்டுக்கு வரவழைத்தார். இதைக் கண்ட மந்திரவாதிக்கு மேலும் பயம் உண்டானது. அப்பொழுது ஞானியார், உனது குடும்பத்தாருக்கு ஏற்பட்ட துயரத்தைக் கண்டு நீ மனம் கலங்குவதைப் போல நீ செய்த தீய செயல்களால் மற்றவர்கள் மனம் கலங்குகின்றார்கள் அல்லவா? எனவே உன்னுடைய மந்திர சக்தியை கொண்டு இது போன்ற தீய செயல்களை செய்யாதே, நன்மைகளை மட்டுமே செய் என்று அறிவுறுத்தி அந்த மந்திரவாதியை அவரது குடும்பத்துடன் அனுப்பி வைத்தார். இந்த சம்பவத்தின் மூலம் ஞானியாரின் புகழ் நாடெங்கும் பரவியது. அனைவரும் இவரை போற்றி புகழ்ந்தனர். மன்னனும் இவருக்கு மரியாதை செய்து அவரை தன்னுடனேயே வைத்திருந்தான். ஞானியார் வயதான நிலையிலும் தமது அன்றாட கடமையான பள்ளியறை பூஜை சமயத்திலே செந்திலாண்டவனை தரிசிப்பதிலிருந்து தவறவில்லை. ஒரு சமயம் மழைக்காலம் வந்தது. அப்பொழுது வழி தெரியாமல் திகைத்த ஞானியாரின் முன்பாக ஒரு சிறு விளக்கொளி தோன்றியது. அந்த ஒளி அவருக்கு வழிகாட்டி திருச்செந்தூர் ஆலயத்தின் சண்முக விலாசம் வரை வந்து மறைந்தது. அவரை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஆலயத்தார் நடந்ததை அறிந்து வியந்தனர். பள்ளியறை பூஜையைக் கண்டு வணங்கி இல்லம் திரும்பினார். அன்றிரவு உறங்கிக் கொண்டிருந்த ஞானியாரின் கனவில் செந்தில் ஆண்டவன் காட்சி தந்தார்.
அன்பரே, உமக்கு வயது முதிர்ந்து நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நீ திருச்செந்தூருக்கு வர வேண்டாம். அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் எனக்கென்ன வேலை? நானே உன் வீட்டிற்கு வந்து விடுகிறேன். அதன் பின்பு நீ என்னை உன் வீட்டிலேயே வழிபடலாம் என்று அருள் வழங்கினார். அதன்படியே ஞானியார் தம் வீட்டிலேயே பள்ளியறை பூஜையை செய்து வந்தார். அந்த உண்மையை அறிந்த ஊர் மக்கள் அவரை தெய்வத்திற்கு இணையாக மதித்து வந்தனர். அவர் வாழ்ந்த வீட்டை செந்தில் ஆண்டவன் படுக்கை வீட்டு கோயில் என்று அழைத்தனர். இன்றும் இந்த இடம் படுக்கை வீட்டு கோயில் என்றே அழைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ஒரு நாள் திருச்செந்தூர் ஆலயத்தில் உச்சிகால பூஜை நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஞானியார் நேராக திருச்செந்தூர் ஆலயம் சென்று அனைவரும் தன்னை காணும் வகையில் வணங்கி வழிபாடு செய்து அப்படியே நடந்து கருவறைக்கு சென்றார். ஆனால் அவர் திரும்ப வெளியில் வரவே இல்லை. அவரது உருவம் உள்ளே சென்று மறைந்துவிட்டது. இதைக் கண்டு பக்தர்கள் திகைத்து நின்றனர். அதே நேரத்தில் kulasekarapattinam த்தில் ஞானியார் தமது இல்லத்தில் உயிர் நீத்தார் என்பதை அறிந்து வியந்தனர். அந்த ஞானியாரின் சமாதி கோயிலை இப்பொழுது தரிசியுங்கள். முதல் சந்நிதி ஞானியாருடையது, இரண்டாவது சந்நிதி ஞானியாரின் மனைவிக்கானது. இந்த கோயிலை ஞானியாரின் பரம்பரையினரே நிர்வகித்து வருகின்றனர். இங்கு பௌர்ணமி மற்றும் குரு பூஜை நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இதன் மேல்புறத்தில் 500 மீட்டர் தொலைவில் உள்ள நடுத்தெருவில் அமைந்துள்ளது படுக்கை வீட்டு கோயிலாகும். அந்த புனிதமான படுக்கை வீட்டு கோயிலை தரிசியுங்கள். ஞானியார் வாழ்ந்த வீட்டை புனரமைக்கும் பொழுது முருகப்பெருமான் படுத்து உறங்கிய திண்ணையை மட்டும் பாதுகாப்பாக வைத்து அதையே கருவறையாக்கி புனிதமான பொருளாக அதை நாள்தோறும் பூஜை செய்து வருகின்றனர் ஞானியாரின் பரம்பரையினர். இந்த திண்ணையை தரிசிக்கும் போது நம் மெய் சிலிர்க்கின்றது. முருகப்பெருமான் மனமுவந்து தம் அடியாருக்காக நாள்தோறும் படுத்து உறங்கிய திண்ணை இது என்ற வரலாறு நம் கண் முன்னே நிழலாடுகின்றது. திண்ணை மீது வைக்கப்பட்டுள்ள உற்சவ மூர்த்திகள் ஞானியார் வழிபட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் உள்ள ஒரு விளக்கு திருச்செந்தூர் ஆலயத்தில் ஞானியாருக்கு வழங்கப்பட்டதாகும். ஞானியாரோடு தங்கிய வைரவன் நினைவாக வைரவன் கோயிலும் இந்த படுக்கை வீட்டுக்குள்ளேயே அமைந்துள்ளது. ஞானியாரை பற்றியும் ஞானியாரின் படுக்கை வீட்டு கோயில் பெருமைகளை பற்றியும் கூறுகின்றார் ஞானியாரின் வழிவந்த 10ஆம் தலைமுறை வாரிசு திரு சுப்பையா அவர்கள்.
அதாவது என்னுடைய தாத்தா, நாங்கள் 10வது தலைமுறையை சேர்ந்தவர்கள். இப்போது அவரை பற்றி வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். எங்கள் தாத்தா வந்து ஒரு அமைச்சரிடம் மந்திரியாக வேலை பார்த்தார். அப்போது அவர் கணக்கை வழக்கை எழுதி கொண்டிருந்தார். அவருக்கு திருச்செந்தூர் சென்று வந்து வருவது வழக்கம். ஆனால் தனக்கு வயது மிகுந்த காலத்தில் முருகப்பெருமான் வந்து, ஐயா நீங்கள் இங்கே வர வேண்டாம், நான் உங்களை தேடி வருகின்றேன் என்று முருகப்பெருமான் இங்கே வந்து இரவு படுக்க வந்து காட்சி கொடுத்ததால் இந்த இடத்திற்கு, இந்த தலத்திற்கு பெயர் படுக்கை வீட்டு கோயில் என பெயர் பெற்றுள்ளது. இப்பவும் முருகன் வந்து இங்கே படுக்க வந்ததாக ஒரு ஐதீகம் உள்ளது.
எங்கள் தாத்தா வந்து திருச்செந்தூருக்கு எவ்வளோ தூரமும் நடந்து போவாங்க வருவாங்க. ஆனால் வழி தெரியாமல் இடமாறி தடுமாறும் பொழுது முருகனை மணியடித்து சேண்டி கொண்டிருந்து அடித்து கோயிலுடைய கூட்டி போன மாதிரியும் அந்த காலத்தில் நிகழ்ந்துள்ளது. ஆனால் அப்போ உள்ள முருக பக்தர்களுக்கு முருகப்பெருமான் நல்லபடியாக காட்சி அளித்துள்ளார். அதே போல இப்பொழுதும் முருகனை நினைத்து இங்கே வருகின்றவர்களுக்கு என்னென்ன தன்னால் முடிந்ததை எங்கள் தாத்தா மூலமாக செய்து கொடுக்கிறோம். இப்பவும் இங்கே பௌர்ணமி மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை 12 மாதமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே மாதிரி மாதா மாதம் தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கும் சிறப்பு பூஜை நடந்து வருகிறது. தினமும் காலை 8 மணி அளவில் சிறப்பான பூஜை நடைபெற்று முருகப்பெருமான் படுக்க வந்தவரை நாங்கள் வழியனுப்புவதாக ஒரு ஐதீகமாக கூறிக்கொள்கிறோம். அந்த காலத்தில் பைரவருக்கென்ற ஒரு தனி பீடம் அமைத்து இன்றும் வழிபட்டு வருகிறோம். நாங்கள் 2002 அவர் உத்தரவு கேட்டு பக்தர்கள் தெரியும்படி அளவுக்காக ஒரு சிலை அமைத்து இன்றும் அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு சிறப்பு பூஜையும் மற்ற காலங்களில் பௌர்ணமி சிறப்பு பூஜையும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆவணி மாதம் வருஷாபிஷேகமும் சித்ரா பௌர்ணமி பங்குனித்திரமும் மற்ற எல்லாமும் ஒவ்வொரு மாதமும் நல்ல சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
kulasekarapattinam பழமை வாய்ந்த ஊர். பாண்டியர் காலத்தில் புகழ்பெற்ற துறைமுகம் கொண்ட ஊர். இங்கே dasara பண்டிகைக்கு புகழ்பெற்ற ஞானமூர்த்தீஸ்வரர் உடனுறை முத்தாரம்மன் கோயில், காரைக்கால் அம்மையார் பேய் உருவம் பெற வரம் அருளிய அறம் வளர்த்த நாயகி உடனுறை காஞ்சி விஜய கட்சி கொண்ட பாண்டீஸ்வரர் திருக்கோயில், காரைக்கால் அம்மையார் ஆலயம், இந்திய அரசின் ராக்கெட் ஏவுகணை தளம் என அனைத்தும் அமைந்த பெருமைமிக்க திருத்தலமாக விளங்குகின்றது kulasekarapattinam. இந்த சிறப்புமிகு தலம் எங்கே அமைந்துள்ளது என்று பார்க்கலாம். thoothukodi மாவட்டம் திருச்செந்தூரில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் kulasekarapattinam. இங்குள்ள புகழ்பெற்ற முத்தாரம்மன் ஆலயத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நடுத்தெருவில் அமைந்துள்ளது படுக்கை வீட்டு கோயில். இதன் எதிரிலேயே உள்ள தெருவில் 500 மீட்டர் தொலைவில் ஞானியார் சமாதி கோயில் அமைந்துள்ளது. இப்பெருமையான இடம் ஊர் மக்களுக்கே அதிகம் தெரியாத நிலை உள்ளது. ஆனாலும் இத்தலம் வரம் அருளும் தலமாக உள்ளது. என்ன நேயர்களே, நம்ப முடியாத உண்மையை நம்ப முடிகிறதா? அடுத்த முறை நீங்கள் திருச்செந்தூர் வரும்போது மறக்காமல் குலசேகரன் பட்டினத்தில் உள்ள ஞானியார் சமாதி கோயிலையும் செந்தில்நாதன் பல நாட்கள் படுத்து உறங்கிய புனிதமான படுக்கை வீட்டு கோயிலையும் தரிசித்து அருள் பெறுங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்தவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஃபார்வேர்டு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.